சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை இந்தியர்கள் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மானிய இந்தியர்கள் சட்டத்தின் மூலம் தங்களின் சுதந்திரத்தை பெறுவது எப்படி, எந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை சட்டக்கல்லூரி மாணவர்கள் விளக்குகின்றனர்.
R T I, Right to Information Act two thousand five, தகவல் அறியும் உரிமை சட்டம். இன்றைக்கி இந்த சட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சட்டம் வந்து ஒரு இந்திய குடிமகன் இல்லை ஒரு தனிநபர் வந்து அரசு மற்றும் அரசு சார்ந்த பொது நிறுவனங்களுக்கு எதிராக பொது நிறுவனங்களிடமிருந்து தகவல்களை பெறும் உரிமையை வழங்குகிறது. இதன் முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசு மற்றும் அரசு சார்ந்த பொது நிறுவனங்களின் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை வந்து மேம்படுத்தவும் அதை உறுதி செய்வதுமே இதோடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. இச்சட்டத்தின் கீழ் ஒரு தனிநபர், இருபது வயதிற்கு மேற்பட்ட இந்திய குடிமகனாக இருக்கிற ஒரு தனிநபர் விண்ணப்பங்களை, எழுத்துப்பூர்வமான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறது மூலமாக அவருடைய உரிமைகள் பற்றியும் அரசாங்கத்தின் செயல்பாடுகள், கொள்கைகள் அதை மற்றும் கொள்கை முடிவுகளின் ப கொள்கை முடிவுகள் பற்றிய தகவல்களை வந்து பெற உதவுகிறது. மத்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டிற்கென தனியாக ஆர்டிஐ போர்ட்டலும் வந்து த உள்ளது. இதில் எழுத்துப்பூர்வமான விண்ணப்பங்கள் மட்டும் இல்லாமல் இ சேவை ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். குறைந்தபட்ச கட்டணமாக பத்து ரூபாய் செலுத்தி இத்தகவல்களை பெறலாம். சில இதன் மூலம் உரிமைகள், ஒரு தனிநபரின் உரிமைகள் பற்றியும் ஆய்வுகள், ஆவணங்களை ஆய்வுகள் செய்வதும் எலக்ட்ரானிக்கல் வடிவில் சேகரிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸையும் நாம் பெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தனிநபர் இந்த அப்ளிகேஷன்ஸை போட்டு முப்பது நாளைக்குள்ளே வந்து பதில் மனு அனுப்ப வேண்டும் என்பது இச்சட்டத்தின் குறிக்கோளாக உள்ளது. இச்சட்டத்தில் அது வழிவகுக்கப்பட்டுள்ளது. முப்பது நாட்களுக்குள் பதில் கிடைக்கவில்லை என்றால் அதற்கான காரணங்களுடன் அத அந்த மனுவை நிராகரிக்கலாம் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முப்பது நாளைக்குள்ள இந்த பதில் கிடைக்கவில்லை என்றால் மேல்முறை மேல்முறையீடு செய்வதற்கான வழியும் வகுக்கப்பட்டுள்ளது.